பாடல் 42. சென்ற பாடல் பதித்திடவே என்று முடிந்தது. இந்த பாடல் இடமே என்று ஆரம்பிக்கிறது. இந்த பாடல் முழுவதும் அபிராமியின் அழகை, புற அழகை வர்ணிக்கிறார் அபிராம பட்டர். எங்கள் அபிராமி அன்னை எப்படிப்பட்ட பேரழகி தெரியுமா? குன்றுகள் போன்ற குவிந்த ஸ்தனத்தை உடையவள். அவற்றின் மீது முத்து மாலை தவழ்ந்து அழகுக்கு மேலும் அழகூட்டுகின்றது. இத்தகைய பேரழகை கொண்டுதான் அன்னை சிவபெருமானின் உள்ளத்தை கொள்ளை கொண்டிருக்கிறாள். அழகிய இடை உடையவள், பாம்பின் படத்தை போன்ற இடை உடையவள், குளிர்ந்த சொற்களை பேசுபவள். அவள் நடக்கும் பொழுது அவள் கால்களில் அணிந்திருக்கும் சிலம்புகள் ஏற்படுத்தும் ஓசை வேதமொலிப்பதை போன்றிருக்கும். இப்படியெல்லாம் அபிராமியின் தோற்றத்தை, அபிராமியின் வடிவழகை விவரிக்கிறார் அபிராம பட்டர் இந்த பாடலில். உலகை வசப்படுத்த வேண்டுமானால் இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.